ஹலோ வியூவர்ஸ், நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட ஒன்று கேட்கறதுக்காக இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து இந்த பொ பொன்னாங்கண்ணி கீரை இருக்குல்ல, இன்றைக்கி எடுத்து சமைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த பொன்னாங்கண்ணி பெரிய பாட்டில் தானே இவங்க இருக்காங்க, பாருங்களேன், மலையில் சாஞ்சு நிற்கிறாங்க. அப்புறம் வந்து இதை வந்து ஃபுல்லாக எடுத்துட்டு, இந்த அரளியா என்னன்னு எனக்கு தெரியல, நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த பாட்டில் வைக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கேன். சொல்லுங்கள், வைக்கலாமா? அப்புறம் நிறைய வேலைகள் எனக்கு தோட்டத்தில் இருக்குங்க. மரமாக எல்லாமே வந்து நிற்கிறாங்க. அதை வந்து நான் வந்து எல்லாமே பாட்டெலாம் மாற்றணுங்கிற முடிவில் இருக்கேன். எங்கள் வீட்டில் கீழே வந்து நிறைய பக்கெட்லாம் நான் வச்சுருக்கேன், பெருசு பெருசாக சாமான்கள்லாம் போட்டு அதெல்லாம் எடுத்து அதில் வந்து ஹோல் போட்டு செடி வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணம். அதெல்லாம் ரொம்ப விலை கம்மியான விலையில வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது, அப்படியே வச்சுருக்கேன் சாமான்கள் போட்டு. அதை வந்து நான் வந்து இவங்களெல்லாம் வைக்கலாம். அங்கே ஒரு முருங்கை செடி இருக்கு இல்லையாங்க, அதையும் எடுத்து சின்ன செடி நேற்று காமிச்சிருக்கேன் வீடியோவில், அதை எல்லாமே எடுத்து மாற்றலாங்கிற முடிவில் இருக்கேன். ஆமாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மாற்றலாமா? ஏன்னா வந்து அது வந்து மரமாக இருக்குது, அதனால் வந்து மாற்றலாமா அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.